Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனலில் மரவள்ளி கிழங்கு புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மரவள்ளி கிழங்க தோல் சீவிட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். மரவள்ளி கிழங்க கேரட் துருவுறதுல துருவிக்கலாம். ஒரு கிழங்க துருவி எடுத்தாச்சு. மரவள்ளி கிழங்கு துருவுனதை ஒரு வெள்ளை துணிக்கு மாற்றிக்கலாம். துணியை நல்லா இந்த மாதிரி சுருட்டி எடுத்துக்கலாம். ஒரு கிண்ணத்தை வச்சு இந்த மரவள்ளி கிழங்குல பால் இருக்கும், இதை வந்து நம்ம நல்லா இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கிடணும். அப்போ தான் நல்லா புட்டு உதிரி உதிரியாக சாஃப்டாக வரும். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இந்த துணியை வச்சு நல்லா இந்த மாதிரி அமுக்கி புழிஞ்சு எடுத்துக்கிடணும். எவ்வளோ பால் வருது பாருங்கள். இந்த பாலை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. இதை வந்து நம்ம தோசை மாவில் ஊற்றிக்கலாம். மரவள்ளி கிழங்குல உள்ள பாலை நல்லா புழிஞ்சு எடுத்துட்டோம். இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். துருவுனதை நல்லா இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கலாம். அரிசி மாவு வறுத்தது வச்சுருக்கிறேன், அல்லது இடியாப்ப மாவு போடலாம். உங்கள்கிட்ட எது இருக்கோ அது போட்டுக்கலாம். அதில் போட்டு இந்த மாதிரி நல்லா பெரட்டி கொடுக்கணும். அந்த ஈரப்பதம் போகிற அளவு நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மாவு போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துடலாம். அரிசி மாவு போட்டு நல்லா கலந்தாச்சு. இப்போ இதை ஒரு சின்ன ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை நம்ம ரொம்ப அரைக்கக்கூடாது. பல்ஸ் மோடில் ஒரு அரை அரைச்சிட்டு வந்துடலாம். பல்ஸ் மோடில் ஒரு அரை அரைச்சிட்டு வந்துட்டேன். எப்படி பூ மாதிரி வந்திருக்குது பாருங்க. பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதையும் பல்ஸ் மோடில் அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். தேங்காய் பூ போட்டு நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம ஜீனி போட்டுக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துட்டு இந்த மாவை வச்சுக்கலாம். ரொம்ப ப்ரெஸ் பண்ணக்கூடாது, லேசாக ப்ரெஸ் பண்ணணும். இந்த மாதிரி லேசாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு இட்லி தட்டில் வாழை இலை விரித்து வச்சுருக்கிறேன். இதில் இந்த மாவை வச்சுக்கலாம்.
இட்லி பானையில் தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம செஞ்சு வச்ச புட்டு மாவை இதில் வச்சு வேக வச்சுக்கலாம். மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பத்து நிமிஷம் ஆகுது. புட்டு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஒரு ஸ்போர்க் எடுத்து இந்த மாதிரி விட்டு பார்க்கலாம். ஸ்போர்க்கில் ஒட்டவே இல்லை, நல்லா வெந்துருச்சு. இதை வெளியே எடுத்துடலாம். அடுத்ததையும் இதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். எல்லா புட்டையும் வேக வச்சு எடுத்தாச்சு. கடைசியில் கொஞ்சம் மாவை இந்த கொலக்கட்டை மாதிரி பிடிச்சி வச்சேன். நல்லா சூப்பராக வந்திருக்குது. புட்டு எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குது பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா கலாஸ் ஃபுட் ஹப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.